தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. திருமணமாகி கணவர் வீட்டுக்கு செல்லும் பெண்ணை முதலில் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வா என்று சொல்வதும் எதனால்? இந்த நெல் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு பக்கால் இருக்குங்க. அதில் நெல் குமிச்சு அது வந்து வலது காலில் வந்து சாய்ச்சி விட்டு போட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறதும் எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக திருமணம் முடித்து வரும் மணப்பெண் மட்டுமல்ல, அந்த மணமானானும் வலது காலை எடுத்து வைத்து தான் உள்ளே வர வேண்டுங்க. திருமணம் மட்டுமல்ல, புதுமனை புகுதலினும் போதும் மனை ஏறும் போதும் தம்பதியர் மட்டுமல்லாது உறவினர்கள் அனைவரையுமே வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வாருங்கள் என்று புரோகிதர் சொல்வதையும் நாம் காண இருப்போம். ஜோதிடவியல் ரீதியாக நமது உடம்பில் உள்ள வலது ஆன்மகாரகன் சொல்லக்கூடிய சூரியனும் இடது பாகத்தை மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரனும் ஆட்சி பெற்று இருக்கிறாங்க. ஆன்மா ரீதியாகவும், அதாவது ஆன்மாவினை பின்தொடர்வதற்கு மனிதன் மனமும் செல்ல வேண்டும் அப்படின்றதுக்காண்டியும் இந்த விஷயம் சொல்லப்பட்டதுங்க. முதலில் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வர சொல்கிறார்கள். மனம் போன போக்கில் மனிதன் போகக்கூடாது என்பதாகவும், அந்த மனிதனை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை மனிதனுடைய ஆன்மாவாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த சம்பிரதாயத்துக்காகவும் பொருளாக பார்க்கப்படுதுங்க. வலதுன்றது வளத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இதை நம்ம எடுத்துக்கலாங்க. அதனால் வலது எடுத்து வைக்கும் போது வளத்தை கொடுக்குங்களாமா. இதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க அதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.